ராஜராஜனை பற்றி நாம் பெருமையாக பேசிக்கிறோம். அதை ராஜராஜனை பற்றி யாராவது ஒரு தவறான சொல் சொல்லிவிட்டா இவன் தமிழனே இல்லைம்பாங்க. நீங்கள் போய் பாருங்கள், அந்த சதய விழாவில் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் என்னென்ன சாதி இருக்கோ எல்லா சாதியும் வந்து அங்கே பேனர் வச்சுருப்பாங்க. அவன் ஒரு சாதியும் கிடையாது, அது வேற. ராஜராஜன் மதுரையை படையெடுத்து வந்தபோது ஏறக்குறைய மதுரையை சுற்றி இருந்த எல்லா வேளாண் நிலங்களையும் பூண்டோடு அழிச்சிட்டான். அதை போல் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை தவிர்த்த அனைத்து இடங்களும் சூறையாடப்பட்டன, தீக்கிரையாக்கப்பட்டன. ஏராளமான தமிழ் இலக்கியங்கள் மதுரையில் இருந்ததெல்லாம் எரிக்கப்பட்டன. இதெல்லாம் வரலாற்றில் யாராவது சொல்கிறாங்களா அதை?